Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணி அடுத்த காமேஸ்வரம் மீனவ கிராமத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ பூர்ணாம்பிகா ஸ்ரீ புஷ்கலாம்பிகை சமேத ஸ்ரீ அய்யனார் சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள ஸ்ரீ பூர்ணாம்பிகா ஸ்ரீ புஷ்கலாம்பிகை சமேத ஸ்ரீ அய்யனார் சுவாமி மற்றும் ஸ்ரீ தூண்டில்காரன், ஸ்ரீ பெரியநாயகி, ஸ்ரீ சுடலை மாடசாமி, ஸ்ரீ கருப்பணசாமி மற்றும் குதிரை மற்றும் யானை வாகனம் ஆகிய தெய்வங்களுக்கு கண் திறப்பு மற்றும் பிரதிஷ்டை பூஜை நடைபெற்றது. இதில் யாக குண்டங்கள் அமைக்கப்பட்ட நூத்தி எட்டு மூலிகை பொருட்கள் கொண்டு யாகம் நடைபெற்றது. முன்னதாக கிராம மக்கள் சீர்வரிசை எடுத்து வரப்பட்டு அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
வாங்க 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 வாங்கண்ணா.
हेतुरुषामेत्यग्रे भागं देवेभ्यो विददाध्यायन् परिचन्द्रमा आचिरति தீர்க்கமாயுः சுபத்ராம் சுபதாம் குரு அபவித்ர பவித்ரோ வா சர்வாவஸ்தாங்கதோபி வா. இடது நாசியினால மூச்சை இழுத்து நிலை நிறுத்தி வலது நாசியினால ஸ்யாம் சுபதிதோ வர்தமானாயாமஸ்ய தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய சகல ஜெகத் திருஷ்டி ஸ்திதி உக்ரம தொன்னையாவே கொடுத்து விடுங்க. ஒவ்வொரு தொன்னையா கொடுத்துடுங்க. ராமசாமினா ராமசாமினா ஒவ்வொரு தொன்னையா கையில கொடுத்துருங்க. வித்வான் ஒரு கீர்த்தனை.
இந்திராயாகி சகஸ்ரயுகோ அக்னிர்விப்ராஷ்டிவதனः வாயுஸ்வேதஜகதுர்கः சம்பத்சரோபிஷோ வர்ணைः நித்யாஸ்தைனுதராஸ்தவா சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம். இந்த பிரதிஷ்டா வைபவத்தை சிவ ஆகம முறைப்படி சார்ந்தவர்களுக்கும் அருள் பிரசாதம் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு பூஜையும் நடக்கும், அந்த பூஜையெல்லாம் பாருங்க.
மாலையை போட்டுக்கணும், மாலையை கட்டப்படாது.
மாலை அக்னிகாரிய பிரவர்த்தோகம் அனுஜாம் தேஹி மே பிரபோ. தேவ.